நெருக்கத்திலே உங்களோடு கூட இருக்கிறார். திடீரென்று யுத்தம் செய்வதற்கு அவர்கள் வருகிறார்கள். அசீரியருடைய ராஜ்யம், அசீரியருடைய ராஜா பாளையத்தில இவனை யுத்தம் பண்ணும்படி பராக்கிரமசாலிகளோடு, தலைவர்களோடு, சேனாதிபதிகளோடு இவனை அதம் பண்ணுவதற்கு வருகிறார்கள். எசேக்கியாவும் அமாத்சியாவும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. திடீரென்று வருகிறார்கள். உடனே தேவனிடத்திலே கேட்கிறார்கள், ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், இவர்கள் எங்களை அழிக்க வந்திருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இங்க வாசித்து பார்த்தால் கர்த்தர் இவர்களுக்காக அற்புதம் செய்தார். எப்ப தெரியுமா இந்த அசீரியர்கள் யுத்தம் பண்ண வந்தாங்க? இந்த அமத்சியாவும் எசேக்கியாவும் ஏசாயாவும் இவர்கள் செய்த விஷயம் என்னவென்றால், ஆலயத்தை பழுது பார்த்தார்கள். ராஜ்யபாரம் பண்ண முதல் வருஷத்திலே முதல் தேதியிலே, முதல் மாதம் முதல் தேதியிலே ஆலயத்தை பழுது பார்த்தார்கள். ஆலயத்தை பழுது பார்த்து ஆராதனைகளை ஒழுங்குபடுத்தினார்கள், திட்டம் பண்ணினார்கள். தவறாய் இருந்த அனைத்தையும் நேர் செய்தார்கள். ஜெப ஆராதனை கூடங்களை அமைத்தார்கள். அதிகாலை ஜெபம், காலை ஜெபம், மாலை ஜெபம், இரவு ஜெபம் அனைத்தையும் சரி செய்தார்கள். எப்பொழுது அனைத்தையும் சரி செய்தார்களோ அசீரியர்கள் உள்ளே வந்து இவர்களோடு யுத்தம் பண்ண வந்தார். என்றைக்கு நம்முடைய ஜீவியத்தை நாம் சரி செய்ய வேண்டும் என்று நாங்கள் நீங்கள் சரி செய்ய ஆரம்பிக்கிறீர்களோ சத்துரு யுத்தம் பண்ண வருவான். எப்பவுமே அப்படிதான். பிசாசோடு நம்ம ஜெபிக்காம ஒண்ணும் செய்யாம இருந்தோம்னா அவனும் ஜாலியா நம்மளை தொடவே மாட்டான், நம்ம பக்கமே வர மாட்டான். ஆனா எப்போ ஜெபிக்கணும்னு நீங்க நேரத்தை ஒதுக்கிறீங்களோ பிசாசு அன்னைக்கு தான் போராடுவான். நீங்க ஜெபம் பண்ணணும், இன்னைக்கு எப்படியாவது உபாசம் இருந்து ஜெபம் பண்ணணும்னு நீங்க முடிவெடுப்பீங்க. இன்னைக்கு எப்படியாவது ஒரு அரை மணி நேரமா ஜெபம் பண்ணிடணும்னு நீங்க முடிவெடுப்பீங்க. அப்பதான் உங்களை சோதிக்கிறதுக்குனே யாராவது வருவாங்க. வராத சொந்தக்காரன் வருவான். நடக்காத அற்புதம் நடக்கிற மாதிரி நடக்கும். தேவையில்லாத நபர்கள் போன் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பத்து வருஷமா வராத சொந்தம் நீங்க என்னைக்கு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணலாம் நினைப்பீங்களோ அன்னைக்கு தான் வரும். நீங்க என்றைக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறீர்களோ அன்னைக்கு பிசாசு உங்களை சோதிப்பதற்கு பல திட்டத்தை அனுப்புவான். எச்சரிக்கையாய் இருங்கள். நெருக்கத்திலே கர்த்தர் உங்களோடு இருக்கிறேன் என்பதை நிரூபிப்பார். எல்லா சூழ்நிலையிலையும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறேன் என்பதை நிரூபிப்பார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு ஏழுல நீங்கள் திடன் கொண்டு தைரியமாயிருங்கள். அசீரியர் ராஜாவுக்கும் அவனோடு இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவனோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம்.
கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறேன் என்பதை தேவன் நிரூபித்தார். அவர்களோடு இருக்கிற மாம்ச புயம், நமக்கு துணை நிற்கிற, நம்முடைய யுத்தங்களை நடத்துகிற நடத்துகிற நம்மோடு இருக்கிறவர்கள் தேவனாகிய கர்த்தர் தானே என்று சொல்லி அவர்களை தேற்றி யூதாவின் ராஜாவாக எசேக்கியா சொன்ன இந்த வார்த்தைகளின் மேல் ஜனங்கள் நம்பிக்கை வைத்தார்கள். எசேக்கியா சொன்ன வார்த்தையின்படியே கர்த்தர் அற்புதங்களை செய்தார். இப்படி அவன் நெருக்கப்படுகிற நாளு நாட்களிலே தேவன் தேவனை நோக்கி கூப்பிட்டு அவன் கெஞ்சினான். கர்த்தர் பிதாக்களுக்கு தே பிதாக்களின் தேவனாகிய ஆண்டவர் அவர்களுக்கு முன்னே அவர்களை ஆசீர்வதித்து இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் உயர்த்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் நெருக்கப்படுகிற காலத்திலே கர்த்தரை நீங்கள் நம்புவீர்களே ஆனால், நெருக்கப்படுகிற காலத்திலே தேவனை நீங்கள் தேடுவீர்களே ஆனால், நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விசாலத்தை உண்டாக்குவார். நியாயமான காரணங்கள் இல்லாத போதும் உங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்பதை நிரூபிப்பார். இரண்டாவது, நெருக்கத்திலே உங்களோடு கர்த்தர் இருக்கிறேன் என்பதை நிரூபிப்பார். நெருக்கம் வரும்போதெல்லாம் தேவனை பற்றி பிடிச்சுக்கிடுங்க. நெருக்க பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் தேவனை பற்றி பிடிச்சுக்கோங்க. நெருக்கத்தில் கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை நிரூபிப்பார். அநேகர் நம்புகிற மாதிரி, அநேகர் உண்மைதான் கர்த்தர் இவனோடு இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். மூணாவது காரியம், ஸ்தோத்திரம், சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஆறுல கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஒரு மூணாவது, கர்த்தர் எப்படிப்பட்ட நேரத்துல நம்மோடு கூட இருக்கிற நிரூபிப்பார் தெரியுமா? நாம் பயப்படும் போது கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை நிரூபிப்பார். சில பயமுறுத்துகிற அனுபவங்கள் உங்களோட வாழ்க்கையில வரலாம். சில பயமுறுத்துகிற அனுபவங்கள். பிரியமானவர்களே, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார். எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் இருக்கிற நேரங்களில கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார். கர்த்தர் உங்கள் பட்சத்துல இருக்கிறார்.